தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஏராளம் இருக்கு. இதெல்லாம் சொல்றது மட்டுமல்ல, அதை விட ரொம்ப கொடுமை என்னவென்றால், இன்னொரு கொடுமை, ரொம்ப பணத்தை நிறுத்துறது, அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறது, சட்டமன்றத்தில் மரபுகளை உடைக்கிறது, இது அத்தனைக்கும் விரோதமா இந்த ஆட்சிக்கு எவ்வளவு தொல்லை கொடுக்க முடியுமோ அவ்வளவு பேசிக்கொண்டு திடீர்னு நேற்று ஒரு பொறுப்பற்ற ஒரு குற்றச்சாட்டை ஒரு ஆளுநர் நம்முடைய சம்பளத்தை வாங்கி கொண்டு நாம் கொடுக்கிற சம்பளம், மக்களாகிய நாம் கொடுக்கிற சம்பளம், ஏன்னா இந்த அரசியல் சட்டத்துடைய முகப்பை அம்பேத்கர் உருவானது we the people of India என்று தான் ஆக்கியிருக்கிறார். மக்களாகிய நமக்கு நாமே கொடுத்து கொண்ட அரசியல் சட்டம் யாரும் மேலிருந்து கொடுத்ததில்லை, மக்கள் தான் அதிகாரம் படுத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அரசியல் சட்டத்தில் இருப்பதற்கு முற்றிலும் மாறாக பயங்கரவாதம் நடக்கிறது தமிழ்நாடு. அப்ப என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டு மேல இவ்வளவு பெரிய உங்களுக்கு வன்மம் ஏன் இருக்கணும்? தமிழ்நாட்டில் பயங்கரவாதமா? இங்கே மிகப்பெரிய அளவிற்கு ஒரு ரெண்டு இடத்துல பெண்களுக்கு கொச்சையாக நடந்திருக்கிறாங்கன்னா தீவிர வழக்கு போடுறா, எல்லாத்தையும் பண்றா, நடவடிக்கை எடுக்கிறாங்க. டெல்லியில தலைநகரில் என்ன நடந்தது? யாருடைய கண்டம் நீதி அண்ணா அதிகாரத்தின் கீழ் அங்கே இருக்கிறார்கள்? உள்துறை அமைச்சருடைய அதிகாரம் தான் டெல்லி போலீஸ். என்ன நடந்தது? எவ்வளவு மோசமான நடத்தை நடந்து கொண்டிருக்கிறன. பாஜக ஆட்சி உத்தரப்பிரதேச என்ன நடந்தது? அதனால இதை நாங்கள் நியாயப்படுத்தலை, இதுக்குரிய தண்டனை கொடுக்கணும், அத்தனையும் செய்ய வேண்டும். ஆணவ கொலைகளாக இருந்தாலும் சட்டம் கொண்டு வரணும். கேட்டோமே, கம்யூனிஸ்டுகள் கேட்டார்கள், நாங்கள் கேட்டோம், திராவிட இயக்கம் கேட்டது. முதல்வர் அதற்கு தலைவனை தான் ஆணவ கொலைகளுக்குரிய சட்டம் விரைவில் வரும் என்று இந்தியாவிலே முதல் முறையாக வழிகாட்டக்கூடிய ஒரு சட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். எதில் குறைந்து விட்டது? பயங்கரவாதம். என்ன பயங்கரவாதம்? குண்டு வெடிச்சிருக்குதே, எங்க வெடிச்சது? செங்கோட்டையில். மோட்டார் கார் வெடிச்சது அங்க, எங்க? கோட்டையில, செயின்ட் ஜார்ஜ் கோட்டை பக்கத்துல குண்டு வெடிச்சது. நேரம் இங்க குண்டு வெடிச்சதுன்னா இங்க குண்டு வெடிக்கிறத வைக்கிறார், சொற்குண்டுகளை வெடிக்க வைக்கிறார்களே தவிர உண்மை இல்லை. பயங்கரவாதம். பயங்கரவாதம் என்று சொன்னால் இந்த புத்தகம் சொல்லும் நியாயம் உண்டா? என்ன நடக்க முடியலன்னா ஏதோ தினசரி ஆபத்து வர்ற மாதிரி யார் பேசுவது? ஒரு ஆளுநர் பேசலாமா? ஆளுநருடைய கடமை அரசியல் சட்டத்துக்கு விரோதம் இல்லையா? நாலாம் தேதி மிக முக்கியமா, அது நாலாம் தேதி, அதாவது டிசம்பர் நாலாம் தேதி தமிழ்நாடு முழுக்க திராவிடர் கழகம் செய்தியாளர்கள் குறித்து கொள்ளுங்கள், வழி தெளிவுபடுத்துங்கள். தமிழ்நாடு முழுக்க இந்த அடாவடித்தன அவதூறு பேசுகின்ற ஆர் எஸ் எஸ் ஆளுநரின் எதிர்த்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் சென்னையிலும் ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் நடத்துவோம். ஒத்த கருத்துள்ளவர்கள், இவர்களை போன்றவர்கள், மற்ற கருத்துள்ளவர்கள், ஏன்னா அத்தனை தோழர்களும் நம்ம ஒத்த கருத்தோடு சொல்லணும். ஆர் எஸ் எஸ் அவதூறு பேசுகின்ற ஆர் எஸ் எஸ் ஆளுநரே வெளியேறு என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, ராஜ்பவனை விட்டு வெளியேறு. நேரம் வேணா கமலாலயத்தில் போய் ஒரு சோதனை ரிசைன் பண்ணிட்டு வேணா போட்டி போட்டு பார்க்கட்டும் தமிழ்நாட்டில், மிக முக்கியமா அங்கே வேணா வந்து உங்களை அரசியல் செய்யுங்கள். அரசியல் செய்து இவர்களை தோற்கடித்து விட்டு வேணா நீங்க வந்து உட்கார்ந்து அங்கே இதை செய்யுங்க. ஆனால் இங்கே சம்பளம் வாங்கிட்டு மக்களுடைய சம்பளத்தை வாங்கி கொண்டு ஒரு அரசாங்கத்தை அரசியல் சட்டத்தில் பிரமாணம் எடுத்துக்கொண்டு நீங்கள் இதை செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தக்கூடிய மாபெரும் மகத்தான அறப்போராட்டம். எண்ணி பார்க்க வேண்டும். அரசியல் சட்டம் இதோ இருக்கிறது. இந்த அரசியல் சட்டத்தை ஆளுநர் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். எப்படி எம்எல்ஏக்கள் உறுதி எடுக்கிறார்களோ, எப்படி எம்பிக்கள் உறுதி எடுக்கிறார்களோ, எப்படி குடியரசுத் தலைவர் உறுதி எடுக்கிறார்களோ, அதுபோல உறுதிமொழி இருக்கிறது. அதிலே கவனிக்க வேண்டும் தோழர்களே, ஏன் திராவிட மாடல், இதுதான் திராவிட மாடல், இதுதான் திராவிடம் என்று சொல்வதற்கும், இதுதான் ஆர் எஸ் எஸ், இதுதான் பாஜக என்று ஏன் தலைப்பு கொடுத்திருக்கிறோம் என்றால், அவர்கள் மீது அவதூறு சொல்வதற்கு அல்ல. நியாயமான ஒப்புமையை, குற்றச்சாட்டை தெளிவுபடுத்தி அவர்கள் முயற்சி எடுத்திருக்கிறார்களே, அதில் கொஞ்சம் கூட நியாயமில்லை, தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாது என்று சொல்வதை விளக்குவதற்காகத்தான் அதை எடுத்து சொல்லுகிறோம்.